அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டான fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். தேங்காய் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய், மல்லி புதினா இலைகள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, பாதி எலுமிச்சை பழ சாறு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இது பாறை மீன். நான் நல்லா க்ளீன் பண்ணி இதை மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன். மீனில் ரெண்டு பக்கமும் நல்லா கீரல் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லா மீனையும் கீரல் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இந்த மீனில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். மீனில் எங்கே பார்த்தாலும் மசாலா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதை நல்லா அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுடலாம் மீனை. அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். வாழை இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரை மணி நேரம் நல்லா மீன் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்க உள்ளடமும் ரெடியாக இருக்குது. இப்போ மீனை எடுத்து மீனோட வயிற்று பகுதியில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய உள்ளடத்தை வச்சுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் மசாலா நல்லா தடவிக்கலாம். வாழை இலையை நல்லா மடித்து டைட்டாக கட்டிக்கலாம். நான் வாழை நாரை யூஸ் பண்ணியிருக்கேன் கட்டுறதுக்கு. நூல் வேண்டாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். அடுப்பில் தவா வச்சு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழை இலை பொட்டணத்தை இதில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த வாழை இலையோட கலர் முற்றிலும் மாறணும், நல்லா சேஞ்ச் ஆகணும் அந்த கலர். அப்போ தான் உள்ளே உள்ள மீன் நல்லா fry ஆகும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது fish fry எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்கள், நம்ம fish fry ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் புது மாதிரியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.